அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் தை கடைசி செவ்வாய்க்கிழமையில் தைப்பூச திருநாள். தை மாதம் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய இந்த நாள் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நான் மூன்று தீபங்கள் சொல்கிறேன். அதில் எந்த தீபம் உங்களுக்கு சாத்தியமோ அதை ஏற்றுங்கள். எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர, பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு பஞ்சமி வாராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் தகவல்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய நேரம் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது, மாலை ஐந்து நாற்பதுலேருந்து ஏழு பத்துக்குள்ளேயும் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் ஏற்றலாம். இந்த தீபத்தில் மொதல் தீபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். எப்போவுமே குலதெய்வத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய ஒரு தீபம் தான் மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவில் வந்து வெல்லம் சேர்த்து சுக்கு சேர்த்து பிசைந்து நெய் ஊற்றி பிசைந்து அதில் நடுவில் துவாரமிட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதில் ஐந்து திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம், மாவிளக்கு தீபம். இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரை தீபம். ஒரு தட்டில் துவரையை பரப்பி துவரம் பருப்பில் ஆறு அகல் விளக்குகளை வச்சு ஆறு அகல் விளக்கில் மூன்றில் நல்லெண்ணெயும் மூன்றில் நெய்யும் ஊற்றி தீபம் ஏற்றணும். மூன்றாவது தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம். ஆறு வெற்றிலை எடுத்து காம்பை நீங்கிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வெற்றிலைக்கு வைத்து வெற்றிலைகளை தட்டில் வைத்து அதன் மீது அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்துக்கு பிரசாதமாக பழங்களையும் பாலையும் வைக்கணும். ஏன்னா முருகன் அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது தேனும் தினைமாவும் பஞ்சாமிரதமும் செவ்வாழை பழமும். இதை நீங்கள் பிரசாதமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த மூன்று தீபத்தையுமே ஏற்றலாமாங்க. காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, நைட் ஒன்று ஏற்றலாமா? ரொம்ப சிறப்புங்க. இந்த மூன்று தீபத்தையும் ஒரே நாளில் உங்களால் ஏற்ற முடியுது அப்படின்னாலே உங்களுக்கு முருகனுடைய முழு அருளும் அனுக்கிரகமும் இருக்குன்னு அர்த்தம். சொந்த வீடு யோகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீங்கும். மிக எளிமையான இந்த தீப வழிபாட்டை தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தீப வழிபாட்டில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக எனும் ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. தைப்பூசம் மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளை தவறவிடாமல் முருகனை மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு எண்ணிய காரியமெல்லாம் தடையில்லாமல் முருகனர்களால் நிச்சயமாக நடக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.